இறங்கிட்றா, சிங்கம் களத்துல இறங்கிட்றா. நம்ம எதிர்பார்த்த அந்த ஒரு போட்டியாளர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போயிட்டாங்க நண்பர்களே. அது முதல் ஆளா போயிருக்காத நியூஸ் வந்துட்டு இருக்குது. தரமான சம்பவம் இனிதான் இருக்க போது. கொஞ்சம் அப்படியே ஹைப் ஏறிக்கிட்டே இருக்கு. ஆனா பட் சடனா அந்த ஈவினிங் அந்த ஒரு ப்ரோமோ பார்த்தனே அப்படியே ஒரு மாதிரி ஹார்ட் அட்டாக் வந்துட்டு நண்பர்களே. ஏன்னா நம்ம அண்ணனை தாடி மீசையோட வச்சு போஸ்டர் எல்லாம் காமிச்சு நமக்கு ஓரளவு ஹைப்பை கொடுத்து வச்சிட்டாங்க. நம்மளும் ஓகே நம்ம அண்ணன் தரமா பண்ண போறான்னு சொல்லி பாத்துட்டு இருக்கும்போது பிக் பாஸ்க்கான அந்த முதல் ப்ரோமோ வந்து நான் அப்படி ஓபன் பண்ணி பார்த்தனே, அண்ணன் கதவை திறந்துட்டு வந்தாரு பாருங்க. எனக்கு திக்குன்னு ஆயிருச்சு. எங்கடா விஜய் சேதுபதி எங்க, வேற யாரையா கொண்டு விட்டுருக்கீங்க இந்த மாதிரி பதட்டம் ஆயிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா தெரியுது விஜய் சேதுபதி அண்ணன் தான் வந்து நிக்காரு. ஏன் இப்படி பண்ணி வச்சீங்க, அண்ணன் நல்லா தானே இருந்தாரு, ஏன் இப்படி சேவ் பண்ணி முழுக்கட்டே நிப்பாட்டி வச்சிருக்கீங்க? பட் இது எங்களுக்கு பிடிக்கலடா, வேணாண்டா அண்ணன், நீங்க நார்மலாவே விட்டுருக்கலாம். பட் பரவாயில்ல, நடந்து நடந்து போச்சு. வீட்டுக்குள்ள போட்டியாளர்களா தரமா இறக்கிட்டு இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம வீட்டை கோடு போட்டு பிரிச்சு வச்சிருக்காங்களாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. மொத்தமா பாத்துடலாமா? சோ வணக்கம் மக்களே. சோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், கிராண்ட் லான்ச்க்கான ஷூட் வந்து பயங்கரமா போயிட்டு இருக்குது ஈவினிங்ல இருந்து. இப்போதைக்கு ஒரு 5-6 கண்டஸ்டன்ஸ் உள்ள போயிருக்காதான் நமக்கு நியூஸ் கிடைச்சிருக்குது. அதுவும் தரமான கண்டஸ்டன்ஸ் எல்லாம் உள்ள போயிருக்காங்க. நம்ம எதிர்பார்க்காத சில பேர்லாம் ட்விஸ்ட்ல உள்ள போயிட்டு இருக்காங்க நண்பர்களே. நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், இதுல நமக்கு 90% தான் இதுல இருந்து கண்டிப்பா போவாங்க. இன்னும் 10% நமக்கு தெரியாம சர்ப்ரைஸா நிறைய பேர் உள்ள போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல. அந்த வகையில பலமா தரமான சம்பவம் பண்ணிருக்காங்க. இதுல நம்ம அட்மினை பத்தி ஒரு விஷயம் பேசி ஆகணும், அதை கடைசியில பேசுறேன். இதுல யார் யார் உள்ள போயிருக்கான்னு சொல்லி பாத்துடலாமா? இதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா தர்ஷா குப்தா அவர்கள் இப்ப உள்ள போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துட்டு இருக்குது. இவங்க தான் ஃபர்ஸ்ட் போனாங்களான்னு என்கிட்ட கேட்க கூடாது. பட் இவங்க எல்லாம் உள்ள போயிட்டாங்க. லைன் படி நான் சொல்ல விரும்பல, பட் இருந்தாலும் நான் மொட்டையா சொல்றேன். இருந்தாலும் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்றேன், தர்ஷா குப்தா அவர்கள் இப்ப உள்ள போயிட்டாங்கன்னு சொல்லி நியூஸ் வருது. பயங்கரமான ஒரு டான்ஸ் பெர்ஃபார்ம் எல்லாம் பண்ணி உள்ள போயிருக்காங்க போல. தரமான சம்பவம் இருக்கு நண்பர்களே, தரமான சம்பவம் இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம ரவீந்தர் அவர்கள், ஃபேட்மேன் அவர்கள் வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, இந்த வீடை மொத்தமா மாத்தி ஒரு கண்டென்ட் கொடுக்க போறது நம்ம ஃபேட்மேன் அவர்களா தான் இருக்கும் கண்டிப்பா. அதனால ஒரு எதிர்பார்ப்போட இருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதே மாதிரி நம்ம ஃபேட்மேன் அவர்கள் வீட்டுக்குள்ள போயிட்டாங்களா. பட் அந்த வீடுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு, வெயிட் பண்ணுங்க நான் சொல்றேன். கண்டிப்பா ப்ரோமோ பார்த்து கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துருந்தீங்கன்னா நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. பட் நீங்க கண்டுபிடிக்கலன்னா அந்த டீட்டெயில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சோ மூணாவதா பாத்தீங்கன்னா சாச்சனா அவர்கள். நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இந்த மகாராஜான்னு சொல்லி ஒரு மூவி வந்திருந்தல, நம்ம விஜய் சேதுபதி அவங்களோட மூவி. அந்த மூவில நம்ம விஜய் சேதுபதியோட பொண்ணா நடிச்சவங்க தான் இவங்க. சோ இவங்களும் இந்த வீட்டுக்குள்ள போயிருக்காத ஒரு நியூஸ் வந்துட்டு என்டர் ஆயிட்டாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல, எல்லாம் என்டர் ஆயிட்டாங்க. அடுத்தது நம்ம தீபக் அவர்கள், சீரியல் ஆக்டர் தீபக் அவர்கள், இவங்களுமே இப்ப வீட்டுக்குள்ள என்டர் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வருது. பட் நான் இவரோட பேரெல்லாம் முன்னாடியே சொல்லியிருந்தேன். எப்பா இப்ப வச்சு கேட்டுக்கோங்கப்பா, தீபக் பேர்லாம் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், இவங்க எல்லாம் கண்டிப்பா வீட்டுக்குள்ள இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. பட் கடைசியில வர வர சில பல ஆர்டிகல்ஸ் வந்து குழப்பி குழப்பி தீபக் நேம கொண்டு வராம இருந்தாங்க. பட் நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், தீபக் அவர்கள் இந்த வீட்டுல இருக்காருன்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே சொல்லிட்டோம். அதே மாதிரி தீபக் அவர்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா விஜே ஆனந்தி அவர்கள், இவங்களுமே இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வருது. இருக்கு நண்பர்களே, தரமான சம்பவம் இருக்கு. ஏன்னா இப்போதைக்கு போயிருக்கிறது எல்லாமே ஓரளவு ஆக்டிவான பர்சன்ஸ் தான், எந்த ஒரு டம்மின்னு சொல்ல. சோ இதுல விஜே ஆனந்தி அவர்களுமே நல்லா போல்டா பேசுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன். அதனால இவங்க மேல எனக்கு ஒரு ஹோப் வந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் ஒரு டஃப் கொடுத்து ஒரு டாப் 5 வரைக்கும் வருவாங்கன்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோ அடுத்தது தர்ஷிகா தான், சீரியல் ஆக்ட்ரஸ் தான். நீங்க ரொம்ப எல்லாம் யோசிக்க வேணாம், இவங்க என்ன மூவில நடிச்சிருப்பாங்க, இவங்க ஒருவேளை காமனர் அப்படிலாம் எதுவும் யோசிக்க வேணாம். இவங்க யாரு, சீரியல் ஆக்டராவோ எந்த சீரியல்ல நடிச்சாங்க அப்படிதான் நீங்க யோசிக்கணும் தவிர ரொம்ப யோசிக்காதீங்க. சோ தர்ஷிகா அவர்களுமே இப்ப வீட்டுக்குள்ள போயிட்டான்னு சொல்லி நியூஸ் வருது. இவங்களும் ஒரு சீரியல் ஆக்டர் தான். அடுத்தது களத்தில் சிங்கம் நமது அஞ்சா நெஞ்சன் ரஞ்சித் அவர்களும் இந்த வீட்டுக்குள்ள போயிட்டாங்க ஒரு நியூஸ் வருது. வீட்டுக்குள்ள போயிட்டாங்க, நியூஸ் வர்றதெல்லாம் இல்ல, வீட்டுக்குள்ள கன்ஃபார்மா உள்ள போயிட்டாங்க. இவங்களே நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் சீரியல் ஆக்டர். அது மட்டும் இல்லாம ரீசெண்டா ஒரு மூவி கூட எடுத்தாங்க கவுண்டம்பாளையம்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்ச அந்த மூவி வந்து அப்போ அவ்வளவு பேரு சொல்லிச்சான்னு கூட தெரியல. இவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வராருன்னு சொல்லி சொன்னோன்னே இவர் பேரோட அந்த கவுண்டம்பாளையம் பேரை தான் நம்ம அதிகமா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த படத்துக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது இவர் பண்ண வேலைகள் அப்படி ஒரு கான்ட்ரவர்சி உருவாக்குனாரு. சோ நம்ம அண்ணன் ரஞ்சித் அவர்களும் இந்த வீட்டுக்குள்ள இருக்காங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துட்டு அண்ணன் தான் சம்பவம் பண்ண போறாருன்னு நினைக்கிறேன். நான் ஒரு சிங்கம்னு ஒண்ணு சொன்னேனே, அந்த சிங்கத்துல அண்ணனையும் சேர்த்துக்கலாம் நண்பர்களே. ஏன்னா அண்ணன் ரொம்ப சாஃப்டா தான் பேசுவாப்ல. அண்ணன் வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது, அண்ணன் ரொம்ப சாஃப்டா பேசுற ஒரு கேரக்டர் தான். பட் இருந்தாலும் சம்பவம் வரும்போது கண்டிப்பா அண்ணன் இறங்கி சண்டை செய்வாங்கன்னு சொல்லிட்டு என்னால உறுதியா சொல்ல முடியும். சோ ரஞ்சித் அவர்களுமே இப்ப இந்த வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. சோ அடுத்ததா பாத்தீங்கன்னா சுனிதா அவர்கள். சுனிதா தெரியுதா? குக் வித் கோமாளில பாத்திருப்பீங்க, சொம்புருட்டி, சொம்புருட்டி இல்ல அது பேர் என்னது, நிறைய ஷோ பண்ணி பாத்திருப்பீங்க. சோ சுனிதா அவர்கள் தெரியாத ஆட்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்ல. சோ சுனிதா அவர்களும் இந்த வீட்டுக்குள்ள போயிட்டான்னு சொல்லி நியூஸ் வருது. இருக்கு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ்ல இருந்து எல்லாமே தரமான சம்பவம் இருக்கு. பட் உள்ள போயிட்டு அந்த ஒரு நடிப்பு போடாம இருந்தா நல்லா இருக்கும். எதுனா தமிழ் தெரியாத மாதிரி இந்த அந்தாக்கா அப்படின்னு சொல்லாம இந்த லைவ்ல ரீசெண்டா ஒரு லைவ் வந்தப்போ பேசுனீங்களா பியூரா தமிழ், அந்த மாதிரி வீட்டுக்குள்ள பேசுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. பட் இருந்தாலுமே எனக்கு தெரிஞ்சு சுனிதாலாம் ஒரு டாப் 5 வந்துருவாங்கன்னு சொல்லி தோணுது நண்பர்களே, தோணுது. இந்த கடைசி சீசன் ஒரு சில பேரை காப்பாத்தி காப்பாத்தி கொண்டு வந்தாங்கல்ல, அதே மாதிரி சுனிதாவையும் கொண்டு வந்துருவாங்கன்னு சொல்லி எனக்கு தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோ அடுத்தது சத்யா அவர்கள், ஆக்டர் சத்யா கண்டிப்பா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கனா காணும் காலங்கள் சொல்லிட்டு ஒரு சீரியஸ் ஒண்ணு போயிட்டு இருக்கு. கண்டிப்பா நீங்க நிறைய பேர் வாட்ச் பண்ணிருப்பீங்க. அந்த சீரியஸ்ல நடிச்ச ஒரு ஆள் தான் நம்ம அண்ணன். நிறைய பேர் சொன்னீங்க, நான் அண்ணனோட பேரை மென்ஷன் பண்ணும்போது ப்ரோ என்ன ப்ரோ முட்டா பையன் மாதிரி பேசிட்டு இருக்க, அண்ணன் இன்னும் உள்ள சீரியஸ்ல வந்துட்டு இருக்காரு, நீ என்ன உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்க அப்படின்னு. அண்ணன் வெப் சீரியஸ்ல வந்துட்டு இருந்தாலுமே அங்க இருந்து அண்ணன் அப்படியே ஒரு சில பல ஒரு பெல்ட் அடிச்சு அப்படியே அண்ணன் வந்து லீவ் எடுக்கிற மாதிரி எடுத்து இங்க வந்துட்டாரு. என்னங்க ஒரு வாத்தியார் வேலை தானே பார்த்துட்டு இருந்தாரு. வாத்தியார் ஒரு 60 நாளுக்கு லீவ் போடுறாருங்க, ஒரு உடம்பு சரியில்ல, அவர் லீவ் லெட்டர் கொடுத்து நீங்க வர்றாரு, அவ்வளவுதான். அண்ணன் வந்து வீட்டுக்குள்ள வந்துதான் ஒரு நியூஸ் வந்து விட்டது. சோ சத்யா அவர்களும் வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. ஒரு டஃப் காம்படிஷன் இருக்கு அப்படிங்கிறது உறுதியாயிட்டு. சோ இதுக்கப்புறம் யார் யார் போறாதா இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வருது. பாத்தீங்கன்னா இன்னும் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் என்ன ஒரு கெஸ்டா தான் இருக்கு. இதுக்கப்புறம் அன்சிதா அவர்கள் இருக்காங்க. அடுத்தது அவங்கள தொடர்ந்து அன்சிதா போனா ஆர்னோ போடணுமா இல்லையா? ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சீரியல்ல ஒன்னா நடிச்சாங்களா, அதனால சொல்றேன். ரெண்டு பேரும் சீரியல்ல ஒன்னா நடிச்சாங்கல்ல, சோ அதனால அன்சிதா ஆர்னோ இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்குள்ள வர்றது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அடுத்தடுத்து இவங்க தான் உள்ள போக போறாங்க. சோ அடுத்ததா பவித்ரா அவர்கள் உள்ள போனாலும் போவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்படிதான் டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் எடுத்ததா ஒரு கேள்விப்பட்டேன். சோ இதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போதைக்கு இவ்வளவு பேர் உள்ள போயிட்டான்னு சொல்லிட்டு நியூஸ் வருது. இதுக்கப்புறம் பொறுமையா வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேபி நாளை காலைக்குள்ள நமக்கு ஃபுல் அப்டேட் கிடைச்சிரும். நாளை காலையில நம்ம சேனல்ல கண்டிப்பா யார் யார் உள்ள போயிருக்காங்கிற ஃபுல் அப்டேட் கொடுத்துடலாம். இதுல நான் ஃபர்ஸ்டே ஒன்னு சொல்லியிருந்தேன், ஒரு அட்மினுக்கு நம்ம ஒண்ணு சொல்லணும்னு, அதை சொல்லிடுவோம் இங்கே. என்னன்னா தயவு செய்து அந்த அட்மினை கொஞ்சம் மாத்துங்க.
அட்மின் டீமே மாத்த முடிஞ்சா மாத்துறீங்க. ஏன்னா ஒரு இதுவும் கரெக்டா கவனிக்கல. இந்த முன்னோட்டத்துக்கு ஒரு ப்ரொமோ விட்டாங்களே, நல்லா கவனிச்சிருப்பீங்க. ஆளும் பூசு ஆட்டம் பூசுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ப்ரொமோ விடும்போது அந்த ப்ரொமோலயும் ஏகப்பட்ட மிஸ்டேக்ஸ். கீழே ஆளும் பூசு ஆட்டம் பூசுன்னு போட்டு அக்டோபர் 2023 போட்டான். வீடியோல ஒரு மிஸ்டேக் இருந்து கண்டஸ்டன்ஸ் அப்படிங்கிற ஸ்பெல்லிங்கே தப்பா தான் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி மொத்தமா மிஸ்டேக்கா தான் விட்டுட்டு இருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்த ப்ரொமோ ஃபர்ஸ்டே குவாலிட்டி கம்மியா தான் வந்துச்சு, 720p தான் வந்துச்சு. பட் அந்த ப்ரோமோ எல்லாரும் பாத்துட்டாங்க, பெருசா குவாலிட்டி கவனிக்காம அந்த ப்ரோமோ பார்த்து முடிச்சாச்சு. முடிச்ச பிறகும் என்ன நடந்துச்சுன்னு தெரியல, டிலீட் பண்ணிட்டாங்க. சரி ஏதோ ஒரு டிலீட் பண்ணிட்டாங்க போலன்னு சொல்லி பார்த்தா திருப்பி அதே இதை அப்லோட் பண்ணாங்க. சரி அப்லோட் பண்ணிட்டாங்கன்னு பார்த்தா திருப்பி டிலீட் பண்ணிட்டாங்க. என்னடா இதுன்னு சொல்லி திருப்பி அப்லோட் பண்ணாங்க, திருப்பி டிலீட் பண்ணிட்டாங்க. இப்ப மொத்தமா டிலீட் பண்ணியாச்சு, ப்ரோமோவை காணோம். நீ எதுக்கு அப்லோட் பண்ற, எதுக்கு டிலீட் பண்ற? அண்ணன் அந்த ப்ரோமோலே தெளிவா சொல்றாரு, வீடை காமிக்க வேணாம்டா, வீடு நாளைக்கு அப்படின்னு மாதிரி. வீடு நாளைக்குன்னா அப்ப இன்னைக்கு தான் நீங்க எங்களுக்கு ப்ரோமோ விடணும். ஏன்னா வீடு நாளைக்கு தானே காமிக்க போறீங்க. அப்ப இன்னைக்கு ப்ரோமோ விட்டா தான் நாளைக்கு கணக்காக போகுது. நாளைக்கு இந்த ப்ரோமோ விட்டனா நாளை கண்ணா நாங்க வீடை பார்க்கணும், அதான் கிராண்ட் லான்ச்ல வீடை பாத்துருவோமே. சோ உங்க கணக்குப்படி நீங்க என்ன பண்றீங்க எனக்கு தெரியல, ரொம்ப டிஃபரெண்டா போயிட்டு இருக்குது. சோ அது மட்டும் இல்லாம அந்த வீடுக்கான கான்செப்ட் அங்கேயே ரிவீல் ஆயிடுச்சு, நீங்க கண்டிப்பா பாத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு வீடு கான்செப்ட் அப்படிங்கிறது உறுதியாயிட்டு, ஒரு சைடு அப்படி கிரீனிஷா இருக்கு, இன்னொரு சைடு வந்து ப்ரௌனிஷா இருக்குது. ப்ரௌன் மீன்ஸ் எனக்கு தெரிஞ்சு ஒண்ணு ஏஞ்சல் வர்சஸ் டெவில் மாதிரி இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படிதான் எனக்கு ஃபீல் ஆகுது, ஏஞ்சல் வர்சஸ் டெவில் மாதிரி. ஏன்னா கன்னடாவிலும் அப்படிதான் இப்ப கொண்டு வந்திருக்காங்க, தரமா இருக்குது. மேபி அந்த மாதிரி இருக்கலாம். ஏன்னா அந்த வீடுக்கான பெயிண்டிங்கை நீங்க அந்த ப்ரொமோல பார்த்தாலே தெரியும், ஒரு சைடு கிரீன் இன்னொரு சைடு பிரவுன் மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாம வீட்டுக்கு நடுவுல ஒரு கோடு இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இது எல்லாமே அந்த கன்னடாவை போய் தான் லிங்க் பண்ணுது. இந்த கன்னடா லாங்குவேஜ்ல வந்திருக்க பிக் பாஸ் வந்து அப்படிதான் இருக்கு. ஆக்சுவலா ரெண்டா பிரிச்சு விட்டு பயங்கரமா பண்றாங்க. என்னோட கெஸ் படி அங்கதான் போய் கனெக்ட் ஆகுது, மேபி அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். சோ ரெண்டு வீடு கான்செப்ட் அப்படிங்கிறது உறுதியாயிட்டு, விஜய் சேதுபதியோட பேச்சுல வந்து ஒரு பிடிப்பு இல்லாத மாதிரி எனக்கு இருக்கு. ஒரு ப்ரொமோ தான் பார்த்திருக்கோம். பட் இருந்தாலும் ஒரு நியூஸ் உள்ள இருந்து வர்றதை படி பார்க்கும்போது அவர்கிட்ட ஒரு பெரிய ஒரு கம்பீரம் இல்லாத மாதிரி சொல்றாங்களா. பட் இருந்தாலும் டைம் கொடுப்போம், ஒரு 3-4 வாரங்கள் எடுத்துக்கலாம், தப்பே கிடையாது. இப்பதான் உள்ள வராரு, கண்டிப்பா டைம் எடுத்துக்கும். எடுத்த எடுப்பெல்லாம் யாரும் வந்து புலிடா அப்படிலாம் பண்ண முடியாது. சோ கண்டிப்பா டைம் எடுக்கும். சோ அதனால பெருசா யாரும் ஹர்ட் கொடுக்காதீங்க. அவர் புதுசு, அவருக்கான ஒரு ஸ்பேஸை கொடுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு 3 இல்ல 4 வாரத்துக்குள்ள ஒரு ஹீட்டுக்கு வந்துருவார், கண்டிப்பா அடிச்சு நவுத்த ஆரம்பிச்சிருவாரு சொல்லி தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, இப்போதைக்கு ஒரு சில பல கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட் எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இதுல உங்களுக்கு யார் மேல நம்பிக்கை இருக்கு? இந்த ARM சொல்லிட்டு ஒரு இது இருக்கு, அதை கண்டிப்பா நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லா சீசனுமே ARM அப்படிங்க பேர் ஸ்டார்ட் பண்றதா வின் பண்ணிட்டு வராங்க. அதை தவிர அந்த அடிப்படையில லாஸ்ட் சீசன் ஏ வின் பண்ணிட்டாங்க, இந்த சீசன்ல ஆர் வின் பண்ணணுமா? ஆர்னா யாரா இருக்கும்னு சொல்லிட்டு உங்களோட கெஸ்ட் கமெண்ட்ல போடுங்க. இல்ல யார் வின் பண்ணுவா அப்புறம் இப்போதைக்கு இந்த பிளேயர் எனக்கு தெரிஞ்சு டஃபா இருப்பானே யாரை சொல்லின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடு கான்செப்ட்லாம் டிஃப்ரெண்டா இருக்கு. அந்த அட்மினை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டுங்க. ரொம்ப மண்டை குழம்பி சுத்துறான்னு நினைக்கிறேன் தலைவன், பார்த்து பண்ணி விடுங்க நண்பர்களே. அண்ட் மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு சந்திக்கலாம்.